Hi friends, இது உங்கள் Learn with GMK. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் TNPSC political science, அதாவது அரசியல் அறிவியல், ஓகேவா, பாலிட்டியிலேருந்து தான் நம்ம வந்துட்டு ஒரு கண்டென்ட் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து என்னென்னா 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பை பற்றி தான் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டீட்டெயிலுமே ரொம்பவே முக்கியமானது. அதனால் வந்துட்டு மறக்காமல் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு, மொத்த மக்கள் தொகை வந்து அந்த கணக்கெடுப்பு படி எவ்வளோன்னா 121.02 கோடி, ஓகேவா. இது வந்து 2011ஆம் ஆண்டு எடுத்த கணக்கு. இப்போது 2011இல் நம்மளுக்கு வந்துட்டு எடுத்த எல்லா புள்ளி விவரங்களையும் நம்ம பார்க்கலாம். 1872ஆம் ஆண்டு என்னன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிற கான்செப்டை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் 15 தடவை வந்து என்னன்னா இந்த கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது 15 வரையா, அதாவது எந்த வருஷம் வரையா, 2011 வரையா 15 தடவை எடுத்திருக்காங்க, ஓகேவா, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கான மொத்த செலவு, ஓகேவா, இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறாங்கல்ல, ஸோ இதுக்கான மொத்த செலவு வந்துட்டு எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னா 2200 கோடி வரைய என்னன்னா செலவு பண்ணியிருக்காங்க. இந்த 2200 கோடி அப்படிங்கிறது ஒரு நபருக்கு அப்படின்னு நம்ம செலவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா 18.19 ரூபாய், ஓகேவா, ஒருத்தர் கணக்குக்கு நம்ம பார்க்கும்போது. இந்த கணக்கெடுப்பை மொத்தம் எடுத்திருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த கணக்கெடுப்பை எடுத்தவங்க மொத்தம் 0.27 கோடி நபர்கள், ஓகேவா. ஸோ 0.27 கோடி பேர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த கணக்கை வந்துட்டு மொத்தமாக எடுத்திருக்கிறாங்க. இந்த விவரப்பட்டியல், அதாவது என்னென்ன டீட்டெயில்ஸ் வந்துட்டு மக்கள்கிட்ட இருந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விவரப்பட்டியல் வந்துட்டு எடுப்பாங்க இல்லையா. ஸோ அந்த விவரப்பட்டியல் மொத்தம் 16 மொழிகளில் வந்துட்டு என்னென்னா தயார் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கான பயிற்சி, ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு இப்படிலாம் மக்கள்கிட்ட போய் கேட்கணும்னு சொல்லிட்டு ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த ட்ரைனிங்க்கான கையேடு வந்துட்டு மொத்தமாக 18 மொழிகளில் தயாரிக்கப்பட்டிருக்கு. ஸோ ட்ரைனிங் வந்துட்டு 18 மொழிகளில் தயாரித்து விவரப்பட்டியல் வந்துட்டு என்னென்னா 16 மொழிகளில் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான காகிதங்களோட பயன்பாடு அப்படின்னு பார்த்தோம்னா 8000 மெட்ரிக் டன்கள் வந்துட்டு என்னென்னா காகிதங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கான். உபகரணங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 10,500 மெட்ரிக் டன் உபகரணங்கள் வந்துட்டு என்னென்னா பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தியாவோட மக்கள் தொகை 121.02 கோடி அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா 2011 கணக்கெடுக்கிறாங்க. இந்த கணக்கு பார்த்தோம், அதாவது இந்த மக்கள் தொகையோட மொத்த தொகை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது அமெரிக்கா, இந்தோனேஷியா, பிரேசில், பாகிஸ்தான், பங்களாதேசம், அதுக்கப்புறம் ஜப்பான், இந்த நாட்டில் உள்ள மக்கள் தொகையெல்லாம் கூட்டுனா எவ்வளோ மக்கள் தொகை இருக்குமோ அந்த அளவுக்கு மக்கள் தொகை 2011 நம்ம இந்தியாவில் மட்டுமே என்னன்னா இருந்திருக்கு. ஸோ இதோட ஒட்டுமொத்த கூட்டுத்தொகைக்கு சமமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 2001ல இருந்து 2011, ஸோ இந்த பத்தாண்டு கணக்கெடுப்பு நடத்திருக்காங்க இல்லையா? ஸோ 10 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு வைப்பாங்க. இந்த 2001ல இருந்து 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்புல தான் குறைவான மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? இப்போ இந்தியாக்குள்ளேயே என்னன்னா 10 வருஷத்துக்கு 10 வருஷத்துக்கு ஒரு தடவை எடுக்கும்போது மக்கள் தொகை வளர்ச்சி ஒரு குறிப்பிட்ட வீதம் வளர்ந்துக்கிட்டே வந்திருக்கு. ஆனால் இந்த 2001ல இருந்து 2011 வரைய எடுக்கும்போது அந்த இதில் உள்ள மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் தான் இதுக்கு முன்னாடி எடுத்ததை விட ரொம்பவே கம்மியாயிருக்கு. அப்போ முதல் முதல்ல அந்த மக்கள் தொகை வளர்ச்சி கம்மியான மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் கம்மியான ஆண்டு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா முதல் 10 ஆண்டு அப்படின்னா அது 2001ல இருந்து 2011 தான். ஓகேவா? ஸோ அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா 2001ல இருந்து 2011ஆம் ஆண்டின் மக்கள் கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க இல்லையா? ஸோ அதை விட 18.1 கோடி மக்கள் வந்துட்டு என்னன்னா பெருகி இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி எடுத்த கணக்கெடுப்பை விட இப்போ எடுத்த கணக்கெடுப்புல 18.1 கோடி மக்கள் வந்துட்டு என்னன்னா அதிகமாக இருக்கிறாங்க. இதில் ஒட்டுமொத்த ஆண் பெண் பாலின விகிதம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஆண் பெண் பாலின விகிதம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 2001ல இருந்து 2011ஆம் ஆண்டுக்குள்ள 10 வருஷத்துல 7 புள்ளி அதிகரித்து 940 புள்ளியை வந்துட்டு என்னன்னா எட்டியிருக்காங்க. அதாவது ஆண் பெண் பாலின விகிதம் அதிகரிச்சிருக்கு இந்த வருஷம் இந்த 10 ஆண்டுல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இப்போ இந்த பிக்சர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவோட மக்கள் தொகை வந்துட்டு 1901ல இருந்து 2011 வரை இருந்ததை வந்துட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. 1901ல 23.84 வந்துட்டு 84 கோடியில இருந்திருக்கும். அடுத்ததா 25.21 கோடி, அடுத்ததா 25.13 கோடி. ஸோ அப்படியே என்னன்னா கூடிக்கிட்டே வந்ததுல ஃபைனலாக வந்து என்னன்னா இப்போ லாஸ்ட்டாக எடுத்த 2011ல எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்படி 121.02ல வந்துட்டு என்னன்னா வந்து நிற்கிறோம். அடுத்து இந்த பாலின விகிதம் அப்படிங்கிறது எவ்வளோ இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 2011 புள்ளி விவரம் படி பாலின விகிதம் 933. மேலே ஒரு பாயிண்ட் பார்த்துருப்போம், 7 பாயிண்ட் வந்து அதிகரித்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான். அப்போது 2001ல ஆண்களுடைய விகிதம் வந்துட்டு 51.74% இருந்திருக்கு. அதாவது 532.2 மில்லியன் மக்கள் ஆண்கள் வந்துட்டு இருந்திருக்கிறாங்க. பெண்கள் அப்படின்னு பார்க்கும்போது 495.5 மில்லியன் பெண்கள் வந்துட்டு இருந்திருக்கிறாங்க. சதவீதம் வந்து 48.28%. ஓகேவா? அதுக்கு அடுத்ததா 2011. ஓகேவா? இந்த இடத்துல வந்து 2011 புள்ளி விவரப்படி என்னன்னா பாலின விகிதம் 940 வந்துட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஆண்கள் வந்து 623.7 மில்லியனும் பெண்கள் வந்து 588.5 மில்லியனும் என்னென்னா இருந்திருக்கிறாங்க. ஸோ சதவீதமும் பார்த்தீங்கன்னா 51.54% ஆண்களும் பெண்கள் வந்து 48.48% என்னென்னா இருந்திருக்கிறாங்க. ஸோ இதை வந்து ஈஸியாக ஞாபகம் வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. 48.28, இதில் 48.48, இதில் 51.74, இதில் 20 வந்து குறைஞ்சிருது, 51.54%. ஓகேவா? அந்த மாதிரி ஏதாவது ஹிண்ட் வச்சு ஞாபகம் வச்சு படிச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் இந்த கண்டென்ட். மக்கள் தொகை கணக்கெடுப்பு பற்றி நம்ம வந்துட்டு ஓரளவு டீட்டெயில் வந்துட்டு பார்த்துட்டோம். இது எல்லாமே ரொம்பவே முக்கியமான டீட்டெயில், அதனால மறக்காமல் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸில் வந்துட்டு நம்ம மீட் பண்ணலாம். Thank you.